அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். மனித வாழ்க்கையில் வந்து சூரியனை பற்றி தெரிந்தும் தெரியாத கருத்துக்கள். ஒரு ஜாதகத்தில் சூரியனை வைத்து ஒரு பலன் கண்டுபிடிக்க வேண்டும் என்று சொன்னால், சூரியன் எந்த கட்டத்தில் இருக்கிறதோ, எந்த கட்டத்தில் வேணாலும் அது நம்மளுடைய லக்கணத்திற்கு என்னவாக வருகிறதோ அதன் மூலமாகத்தான் உங்களுடைய புகழ் வெளிச்சத்திற்கு வரும். இதுதான் உண்மை. சூரியன் உங்களுடைய லக்கணத்திற்கு எந்த கட்டத்தில் இருந்தால், ஏன்னா சூரியன் என்று சொல்லக்கூடியவன் பிரபலத்திற்கு அதிபதி. அவன் ஒரு வெளிச்சக்கிரகம், அதாவது வந்து வெளிச்சக்கோள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கிரகம் நம்முடைய ஜாதகத்தில் எந்த இடத்தில் இருக்கிறதோ அந்த இடம் நம்முடைய லக்கணத்திற்கு என்ன காரத்துவமோ அந்த காரத்துவத்தை வைத்துத்தான் நாம் முன்னேற முடியும். ஏன்னா இது நாள் வரைக்கும் யாரும் வந்து உங்களுக்கு அந்த மாதிரி சிந்தனை நீங்க பண்ணியிருக்க மாட்டீங்க. அப்ப அந்த மாதிரி வந்து சூரியன் என்று சொல்லக்கூடிய கிரகம் ஒரு அற்புதமான ஒளிக்கோள். அதை நம்ம ஜாதகத்துல எந்த இடத்துல இருக்கோ அதன் மூலமாக தானே பிரபலமாக முடியும். ஒரு லக்கணம் பிரபலமாக வேண்டியது வேண்டிய அமைப்பு சூரியனை வச்சுதான். அப்ப சூரியன் எந்த இடத்துல இருக்கிறதோ அந்த காரக உறவை நாம் வந்து எப்பயுமே நன்றாக பிடித்து கொள்ள வேண்டும். அப்ப நன்றாக பிடித்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், இப்ப சூரியன் லக்கணத்தில் இருக்கிறது என்று சொன்னால் இவர் எப்படி பிரபலமானார், இவர் என்னைக்கு தலையெடுத்து சுயமாக சம்பாதித்து சுயமான முடிவுகள் எடுக்க என்னைக்கு கற்றுக்கொள்கிறாரோ அன்னைக்குத்தான் இவர் வந்து கண்டிப்பாக முன்னேற்றத்திற்கு வருவார். சூரியன் இரண்டாம் இடத்தில் இருந்தால் இவர் குடும்பம் ஆன பிறகு வந்து என்ன சொன்னார்னா வந்து இவர் வெளிச்சத்துக்கு வந்துடுவார். சூரியன் மூணாம் இடத்தில் இருந்தால், சூரியன் வந்து மூணாம் இடத்தில் இருக்கிறது. அப்ப மூணாம் இடம் என்பது என்ன சொல்லலாம், இளைய சகோதர ஸ்தானம், எண்ணங்கள், இவர் என்னைக்கு சிந்தனை. அப்ப சூரியன் மூணாம் இடத்தில் இருக்கும்போது அந்த மூணாம் இடம் என்பது சிறுதூர பயணம்.
அப்ப சிறு தூர பயணங்களை வந்து இவர் செய்து வரும்போது, சிறு தூர பயணங்களை என்னைக்கு வந்து பண்ண எப்ப ப பயணிப்பார்? சிறு தூர பயணம் பதினேழு வயசுக்கு மேலே வந்து என்ன சொல்றான்னா வந்து ஸ்கூலுக்கு டூ வீலரில் போக வேண்டிய அமைப்புகளோ தன்மைகளோ வரும்போது அந்த பிரயாணம் சிறு தூர பயணங்களை பண்ணும்போதும் இளைய சகோதர ஸ்தானாதிபதியை மதிக்கும் போதும் இவர் பிரபலமாயிருவார். நாலாம் இடத்தில் சூரியன் இருந்தால் தாயால் இவர் பிரபலமாவார். ஐந்தாம் இடத்தில் சூரியன் இருந்தால் குழந்தைகள் பிறந்த பிறகு இவர் பிரபலமாவார். ஆறாம் இடத்தில் வந்து சூரியன் இருந்தால் இவர் வேலைக்கு போன பிறகு பிரபலமாவார். ஏழாம் இடத்தில் சூரியன் இருந்தால் மனைவி வந்த பிறகு பிரபலமாவார். எட்டாம் இடத்தில் போய் வந்து சூரியன் இருந்தால் இவர் இவரை பொறுத்தவரை வந்து ஆயில் இன்சூரன்ஸ் என்னைக்கு போடுறாரோ, ஆயில் இன்சூரன்ஸ் இன்சூரன்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு இதுக்குள்ளே இவர் போய் உள்ள நுழையும் போது இவர் கண்டிப்பாக பிரபலமடைந்து விடுவார். ஒன்பதாம் இடத்தில் சூரியன் இருந்தால் ஆன்மீகத்திற்கு என்னைக்கு காலடி எடுத்து வைக்கிறாரோ அன்னைக்கு வந்து என்ன சொன்னா இவர் பிரபலமாகி விடுவார். பத்தாம் இடத்தில் சூரியன் இருந்தால் அந்த பத்தாம் இடத்தில் வந்து தொழிலுக்கு என்னைக்கு வந்து இவர் சுயமாக சிந்திக்க ஆரம்பிக்கிறாரோ அன்னைக்கு சூரியன் இவரை வலிமைப்படுத்துவார். பதினோராம் இடத்தில் சூரியன் இருந்தால் இவருடைய மூத்த சகோதரன், மூத்த சகோதரன் இல்லை என்று சொன்னால் சுயமாக முடிவெடுக்க கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தன்மை பதினோராம் இடத்திற்கு உண்டு. பதினோராம் இடம் என்பது ஒரு லாபஸ்தானம். அந்த லாபஸ்தானம் சார்ந்த விஷயங்களில் வந்து இவர் எடுக்கின்ற முடிவுகள் பதினோராம் இடத்தில் சூரியன் இருந்தால் கண்டிப்பாக என்னைக்கு சுயமாக முடிவெடுக்கிறாரோ அன்னைக்கு கண்டிப்பாக ஒரு வெற்றி விடுவார். பன்னெண்டாம் இடத்தில் சூரியன் இருந்தால் பன்னெண்டாம் இடத்தில் சூரியன் இருந்தால் என்னைக்கு அயன சயன போகம் என்று சொல்லக்கூடிய கல்யாணம் ஆன பிறகு ஒரு பிரபலம் ஆவார். இதெல்லாம் பனிரெண்டு கட்டத்தில் வந்து சூரியன் இருக்கின்ற இடத்தை வைத்து தான் நம்மளுடைய வெளிச்சத்திற்கு வருகின்ற நாள் அப்படின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? வெளிச்சத்திற்கு வர்றது எப்ப வர்றது? ஒன்னாம் இடத்தில் இருந்தால் அந்த கிரகத்தை வந்து ஒழிக்க முடியாது. அவர் முன்னே முன்னேற்றத்திற்கு வந்து அவர் சுயமாக சிந்தனை பண்ணி வெற்றி பெற்ற அன்னைக்கு வந்து அவரை பிரபலமாக்கிடுவாங்க. ரெண்டாம் இடத்துலன்னா தன குடும்பமான பிறகு மூணாம் இடம், இப்படியே நீங்க எடுத்துக்கிடணும். அதுக்கு பிறகு வந்து என்ன சொன்னான்னா சூரியன் இருந்த இடத்தில் வந்து எந்த தவறுகளையும் நீங்கள் வந்து பண்ணக்கூடாது. ஏன்னா சூரியன் வந்து ஒரு வெளிச்ச கிரகம். போன பிறப்பில் வந்து என்ன சொன்னான்னா நீங்கள் மறைத்த பகுதி, மறைத்த பகுதி, அந்த மறைத்த பகுதி அப்படின்னு சொல்லி வரும்போது இப்பிறப்பில் வந்து என்ன சொல்றான்னா வந்து அது கண்டிப்பாக வெளிச்சம் போட்டுக்காங்க. இப்ப வந்து ஒரு பன்னெண்டு வீடுகள் இருக்குது. பதினோரு வீட்டுல வந்து என்ன சொல்றான்னா லைட் இல்லை. ஒரு வீட்டுல லைட் எரியுதுன்னா அந்த வீடு துணிப்பா தெரியும் இல்லையா? அதான் சூரியன். அப்ப சூரியன் என்று சொல்லக்கூடிய கிரகம் எப்பயுமே போன பிறப்பில் நாம் செய்த நாம் மறைத்த பாவங்கள் இந்த பிற இந்த பிறப்பில் அது வந்து உங்களை வந்து பிரபலப்படுத்தி காட்டும். அதை நீங்கள் வந்து என்ன சொன்னா டெலிட் ஒளி ஒமிட் பண்ணக்கூடாது. அப்படி ஒமிட் பண்ணீங்க அப்படின்னா வந்து என்ன சொன்னா அதை நீங்க ஒமிட் பண்ணவே முடியாது. நீங்க சூரியன் இருக்கிற இடத்த வந்து என்ன சொல்றான்னா வந்து நீங்கள் அந்த உங்களுடைய லக்கணத்திற்கு எத்தனாவது இடம் என்று சொல்லக்கூடிய அந்த காரகத்துவ உறவை வந்து நீங்கள் வந்து நன்றாக இணைத்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக நீங்க பிரபலமாகக்கூடிய ஒரு தன்மை. ஏன்னா சூரியன் என்று சொன்னால் பிரபலம்தான். சூரியன் என்பது வந்து ஒரு பிரபலமான கிரகமே தவிர அது வந்து ஒரு தோல்வியான கிரகம் அல்ல. அப்ப சூரியன் என்பது ஒரு பிரபலம். அப்ப எப்பயுமே சொல்லுவாங்க ஜோதிட சாஸ்திரத்துல, சூரியன் இருக்கின்ற நட்சத்திரத்தை வந்து இயக்கினீர்கள் என்று சொன்னால் பிரபலமாகி விடுவீர்கள் என்று. அப்ப நீங்கள் எப்பயுமே வந்து என்ன சொன்னா உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் சூரியன் இருக்கின்ற இடத்தின் காரகத்துவ உறவை நீங்கள் நன்றாக பயன்படுத்திக்கணும். இப்ப வந்து நம்ம லக்கணத்திற்கு மட்டும் சொல்லிட்டோம். காலபுருஷனுக்கு எத்தனாம் இடத்துல இருக்காரு அப்படின்னு, இப்போ மேசத்தில் போய் வந்து சூரியன் அது காலபுருஷனுடைய லக்கணம் இடம் லக்கணம் தான். அப்ப அது அந்த மேசம் வந்து என்ன சொல்றாங்க, நமக்கு லக்கணத்துக்கு ஏழாம் இடமாக வந்தால் மனைவி வந்த பிறகு யோகமாக மாறிவிடுவார். நம்மளுடைய லக்கணத்திற்கு லக்கணத்திற்கு காலபுருஷனுக்கு எத்தனாம் இடம் என்பதை நீங்க வந்து கொஞ்சம் டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கிடணும். பார்க்கும்போது சூரியன் இருக்கின்ற இடம் எந்த காலத்திலும் உங்களுக்கு ஒரு பிரபலத்தை கொடுக்கும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. அதனாலதான் சூரியனுக்கு பத்தாம் இடத்தில் வந்து திக்பலத்தை வைத்தார்கள். திக்பலம் என்பது என்ன சொன்னான்னா வந்து அடித்து கொள்ள முடியாதது. திக்பலம் பத்தாம் இடத்தில் செவ்வாய் இருந்தாலும் பத்தாம் இடத்தில் சூரியன் இருந்தாலும் அது திக்பலம் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்தை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். அதனால சூரியன் இருக்கின்ற இடத்தை வந்து நீங்கள் பிரபலப்படுத்தவே பிரபலம் ஆக்குவதற்கு அது தயாராக இருக்கிறது. அந்த காரகத்துவ உறவை வந்து நாம் சரியாக பயன்படுத்தினோம் என்று சொன்னால் உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். அதனால யாரும் வருத்தப்பட வேண்டாம். பிரபலமா பிரபலம் ஆவதற்குண்டான இடம் உங்களுடைய உங்களுடைய ஜாதகத்தில் எந்த இடத்தில் இருக்கிறது என்று சொன்னால் அது சூரியன் இருக்கின்ற இடமே. சூரியன் இருக்கின்ற உங்களை பிரபலப்படுத்த படுத்தக்கூடிய அந்த தன்மையுடைய கட்டம் எந்த கட்டம்னு பார்த்துக்கிடுங்க. பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து என்ன சொன்னா வாழ்க்கை பெரிய யோகமாக மாறும். அதில் வந்து மாற்று கருத்து கிடையாது. அப்ப சூரியன் எந்த இடத்தில் இருந்தாலும் அந்த இடத்திற்கு வந்து ஒரு மரியாதை உண்டு. எட்டாம் இடத்துல இருந்தாலும் மரியாதை உண்டு. ஏன்னா எட்டாம் இடத்துல வந்து என்ன சொன்னா துர்ஸ்தானம் என்று சொல்லுவோம். ஆனால் எட்டாம் இடம் என்பது ஒரு விதத்தில் வந்து இல்லற சுகத்துக்கு தேவைப்படக்கூடிய ஒரு அற்புதமான இடம். அந்த இடத்துல ஒருத்தருக்கு சூரியன் இருக்கிறது. அவர் எதை வச்சு நான் அவர் போய் அவர் அவர் போய் பார்த்தாருன்னா என்ன சொன்னா அவர் சந்தோஷத்துக்கு மருந்து கொடுத்துட்டு இருக்காரு.
எட்டாம் இடத்தில் சூரியன் இருக்கின்ற நபர் எதன் மூலமாக அவரை வந்து தெளிவா தெரியணும் தெரியுது அப்படின்னா வந்து சந்தோஷத்துக்கு மருந்து கொடுக்காரு, சந்தோஷத்துக்கு மருந்து கொடுத்துட்டு இருக்காரு. அப்ப அதன் மூலமா அவருக்கு வருமானம் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறது, வருமானம் வந்து கொண்டுதான் இருக்கிறது. அதை வைத்து அவர் பொழப்பு நடத்தி கொண்டுதான் இருக்கிறார். இன்றைய வாழ்க்கையில் வந்து ஒரு சந்தோஷத்தை வந்து என்ன சொன்னாங்க, எப்படி வந்து யாரும் வெளியே வந்து என்ன சொன்னா தன்னுடைய பர்சனல் விஷயங்களை வந்து போய் சொல்வதற்கு கூச்சப்படுகின்ற ஒரு நிலை இருக்கிறது. இவர் போய் கேஷுவலாகவே கேட்பாரு, என்ன சந்தோஷமா இருக்கீங்களா, என்ன ஏதுன்னு கேட்பாரு. எட்டாம் இடத்துல அவருக்கு சூரியன். அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, அப்படி யாராவது கேட்கும்போது என்ன என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி வரும்போது ஒன்றும் கவலைப்படாதீங்க, அதுக்கு நல்ல இந்த டேப்லெட் போடுங்க, ஹாப்பினஸ்ஸாக இருங்க, ஒரு பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்றாங்கன்னா வந்து நல்லா நீட்டாக கொடுத்து கரெக்ட் பண்ணிடுவார். ஆனால் அது வேலை செய்யும் செய்யும், அது இல்லாமல் இருக்கு. ஏன்னா அவருக்கு வந்து அந்த பிரபலத்தை கொடுத்து கொடுக்கக்கூடியது வந்து என்ன சொன்னான்னா எட்டாம் பாவம் என்று சொல்லக்கூடிய அந்த இல்லற சுகத்தை ஆஹ் தூய்க்கக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்தில் அங்கே சூரியன் உட்கார்ந்துருக்கும். ஒன்பதாம் இடத்தில் வந்து சூரியன் உட்கார்ந்திருந்தது என்று சொன்னால் கண்டிப்பாக கோவில், கோவில் சார்ந்த திருப்பணிகள், ஆஹ் கோயிலுக்கு வந்து என்ன சொன்னா அடிக்கடி போகும்போது என்ன சொன்னா நீங்க பிரபலமாயிருவீங்க, உறுதியா பிரபலமாயிருவீங்க. இப்போ லக்னத்துல சூரியன் என்ன சொன்னா தனிப்பட்ட முறையில வந்து உங்களுடைய இண்டிவிஜுவல் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களை குறிகாட்டி ரோட்ல நடந்து வரும்போதே வந்து இவர் யாரு அப்படின்னு சொல்லிடக்கூடிய அளவுக்கு அந்த சூரியன் உங்களை பிரபலப்படுத்தும். இதை நாம் வந்து எப்படி கடைபிடிக்கிறோம் என்று சொல்லக்கூடிய ஒரு இது இருக்கு இல்லையா? திருடனாக இருந்தாலும் கையை காட்டித்தான் சொல்லுவான், தர்மவானா இருந்தாலும் கையை காட்டித்தான் சொல்லுவான். இது நம்மளுடைய நடைமுறை தான், நாம நடைமுறைப்படுத்தி கொண்டு கொள்ளுகின்ற ஒரு முறைதான். அப்ப நடைமுறைப்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு மு முறைதான் அப்படின்னு சொல்லி வரும்போது எந்தெந்த காரக உறவுகளோடு சூரியன் வந்து அந்த கட்டம்தான். அந்த நீங்க என்ன எல்லாரும் நினைப்பீங்க அந்த கட்டத்தில் இருக்கிற சாரநாதன், அதை பத்திலாம் நீங்க கவலைப்படாதீங்க. சாரநாதன் படிதான் வேலை செய்யும், இல்லைன்னு சொல்லலை. ஆனா சாரநாதன் என்று சொல்லக்கூடிய அந்த மூன்று நட்சத்திரங்கள், ஒரு கட்டத்துக்குள்ள இருக்கிற மூன்று நட்சத்திரங்கள் யாருக்கு கட்டுப்படும்னா அந்த அந்த கட்டத்தினுடைய கிரகத்திற்கு வந்து கண்டிப்பாக கட்டுப்பட்டு தான் ஆகும். அப்ப சூரியன் இருக்கின்ற இடமே நம்மை பிரபலமாகும், இதுல மாற்று கருத்தே கிடையாது. எந்த இடத்துல இருந்தாலும் அந்த இடத்தில் வந்து நீங்கள் வந்து அந்த கிரகத்தோடு சூரியன் பிளஸ் அந்த காரக உறவோடு டச்சபிலிட்டி வைங்க, நீங்கள் பிரபலமாயிருவீங்க. பத்தாம் இடத்துல இருந்தால் தொழில் தொழிலால் நீங்கள் பெரிய பிரபலம் ஆவீங்க. பத்தாம் இடத்துல சூரியன் இருந்தால் தொழிலால் பிரபலமாயிருவீங்க. அதே சமயத்துல ஆறாம் இடத்துல இருந்தால் வந்து என்ன சொல்றான்னா வந்து எதிரி உங்களை வந்து எதிர்த்து ஒன்றும் செய்ய முடியாது. எதிரிக்கு சிம்ம சப்பனம் யார் என்று சொன்னால் ஆறில் சூரியன் இருக்க பிறந்தவன். எதிரி எதிரி வந்து என்ன சக்கடத்துல வந்து ஒன்றும் பண்ண மாட்டான். ஏழாம் இடத்தில் வந்து சூரியன் இருந்தால் மனைவி மூலமாக யோகம்.
மனைவி மூலமாக யோகம் இருக்கும். ஒன்பதாம் இடத்தில் சூரியன் இருந்தால் காரகோக பாவநாசி தான். ஆனால் தகப்பன் மூலமாக ஒரு யோகம் வந்து கண்டிப்பாக இருக்கும். தகப்பன் நமக்கு ஒரு யோகத்தை வந்து விட்டு வைத்து போயிருப்பார். அதனால் எப்பயுமே ஒரு அற்புதமான விஷயத்தை சொல்லுகிறேன். சூரியன் நின்ற இடம் ஒரு வெளிச்சம். அந்த வெளிச்சம் உங்களுடைய வாழ்நாளில் அந்த வெளிச்சத்தை அது கொடுத்தே தீரும். அது நல்ல வெளிச்சமாக பெற்றுக்கொள்வதற்கு நாம் அந்த காரக உறவுகளிடம் ஒற்றுமையாக இருந்து செயல்பட்டோம் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்று கூறி, சூரியனே புகழுக்கு காரணம், சூரியன் நின்ற இடமே உங்களை பிரபலப்படுத்தும் என்று கூறி, சூரியன் ஒரு ஒளி கிரகம், அது உங்களை பிரபலப்படுத்தும் என்று மீண்டும் மீண்டும் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு Athiraagavan Jeyaballaje. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.